ஹாய் கைஸ், நான் தான் பிரேசரம் பேசுகிறேன், ambur horseman YouTube சேனல்லேருந்து. இப்போது நாங்கள் என்ன வீடியோ பார்த்துன்னு இருக்கிறோன்னா, நம்ம சோயா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தா அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். பட் ஆக்சுவலி அதுக்கு டெலிவரி ஆகி ஒரு குட்டி கூட பிறந்திருக்கு. அது என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் ஒரு வீடியோ நான் செஞ்சுருக்கிறேன். ஆக்சுவலி சோயா இருக்கும்போது அவளுக்கு வந்து நான் ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறைய கொடுப்பேன் நான். ஸோ இதனால் வந்து இதில் நான் என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன்னா, பைனாப்பிள், வாட்டர் மெலானு, அப்புறம் வந்து மஸ்க் மெலான், ப்ளஸ் வந்து ஆப்பிள், இந்த இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். அது கூட வந்து ரொம்ப நல்லா வந்து டேஸ்ட்டாக வந்து பிடிச்சி சாப்பிடுவாங்க. அதனால் வந்து அதுக்கு எப்போவுமே வந்து நான் எதனா ஒரு ஃப்ரூட்ஸுங்க இந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி சாப் பண்ணி வந்து கொடுத்துன்னு இருப்பேன். நல்லா வந்து அருமையாக சாப்பிடும். குடிச்சின்னா குட்டி கூட நல்லா வந்து இப்போ ஹெல்த்தியாக பிறக்கும் இல்லைங்களா. அதனால் வந்து அது கொஞ்சம் நாங்கள் வந்து கரெக்டாக வந்து கொடுத்தோன்னா ப்ராப்பராக ஃபீட் நாங்கள் எப்போ வந்து அது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நல்லா ஃபீட் கொடுக்கணும். ஏன்னா அதோட உடம்புல இருக்கிறது எல்லாமே வந்து குட்டிக்கு வந்து ஃபீடாக போகும். நாங்கள் எப்படி ஃபீடு கொடுக்குறோமோ அது எல்லாமே அதுக்கு வந்து குட்டிக்கும் போய் சேரும். அதனால் வந்து நாங்கள் வந்து அதுக்கு ப்ராப்பரான ஃபீடு, நல்ல ஃபீடாக கொடுத்தோன்னா, நல்ல குட் ஃபீடு அந்த மாதிரி கொடுத்தோன்னா குதிரையும் நல்லாயிருக்கும், குட்டியும் நல்லாயிருக்கும். சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா, குதிரை வந்து குட்டி போட்டுட்டு பிறகு சல்லுன்னு உடம்பு குறைஞ்சிடும். ஏன்னா பால் கூட கொடுக்கும் இல்லைங்களா. அதனால் குட்டி இருக்கிற வரையும் வயிறும் வீங்கி இருக்கிறோம், உடம்பும் கொஞ்சம் நல்லா இதுவாக தெரியும். போக போக வந்து குட்டி போட்ட பிறகு வந்து சல்லுன்னு உடம்பு குறைஞ்சிடும். ஸோ அதனால் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி ஹெல்த்தியாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த மாதிரி வந்து சனா, கோதுமை தவிடு இருக்கட்டும், சனா ஹஸ்க்கு, இதில் இன்னும் எல்லாமே மிக்ஸ் பண்ணி ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுத்துன்னு இருக்கிறேன். அப்புறம் வந்து ஜோயாக்கும் வந்து உடம்புல இருக்கிற முடியும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணியிருந்தேன். லாஸ்ட் டைம் வந்து நான் நம்ம ஸ்டாலின் சக்கப்க்கு வந்து போட்டிருந்தேன். பட் அதில் ஒயர் போட்டு அந்த ட்ரிம்மரில் அடித்தேன். அந்த ட்ரிம்மர் யூஸ் பண்ணி, நாங்கள் யூஸ் பண்ண ட்ரிம்மர் தான் அது. யூ குதிரை யூஸ் பண்ண பிறகு அவள் தான் ட்ரிம்மர் காலி. அது வந்து பிளேடெல்லாம் வந்து இதாகிடுச்சு. அதை வந்து பிளேடு போட்டு ரெடி பண்ணணும். ஸோ இதுக்கு என்ன பண்ணேன், இந்த மாதிரி ஃபிலிப்ஸ் கம்பெனிலேருந்து ஒரு வச்சுன்னு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி வந்து இது இந்த ட்ரிம்மரில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் போட்டுருந்தேன். ஸோ இது வந்து கொஞ்சம் நல்லா ஈஸியாக வந்து போடுறதுக்கு இருந்தது. சரி, நம்ம குதிரைக்கு நாங்களே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இதுக்காக தான் வந்து நான் போட்டுன்னு இருக்கிறேன். பட் இதே வந்து ஹார்ஸுடைய ட்ரிம்மர் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் ஆகுது. செவன் தௌசண்ட் வரையும் இருக்குது. பட் பேஸ்ட் ஆன் குவாலிட்டி அது இது இது வச்சு தான் வருது. ஸோ நாங்கள் வந்து ப்ராப்பராக அதெல்லாம் செக் பண்ணி நாங்கள் வந்து ரிவ்யூஸ் பார்த்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் இது பண்ணியிருந்தேன். பட் நம்மக்கிட்ட இருக்கிற குதிரைக்கு நாங்கள் எப்போனா தான் போட போகிறோம். ஸோ அதுக்காக எதுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி நானே போட்டுன்னு இருக்கிறேன். இதோட பெஸ்ட்டு என்னென்னா, நாங்கள் வந்து ஆளை சொல்லி போட்டுட்டோம்னா, இதில் நம்ம போட்டது என்ன ஆச்சுன்னா, எனக்கு டூ டேஸ் ஆச்சுங்க. ஒரு சைடெல்லாம் போடுறதுக்கு ஒரு நாள், இன்னொரு சைடு போடுறதுக்கு இன்னொரு நாள். நம்ம டைமு தாங்க வேஸ்ட்டு. இது வந்து நான் அதுக்காக தான் நான் பதிவு போட்டுன்னு இருக்கிறேன். என் டைமு தான் வேஸ்ட் ஆச்சு. ரெண்டு நாள் வந்து ஃபுல்லாக வேஸ்ட்டு. ஸோ அதனால் வந்து நான் அதோட ஆளை கூப்பிட்டு இருந்தாலே அவங்களே வந்து ஒன் ஹவரில் வந்து சல்லுன்னு போட்டு முடிச்சுட்டு போயினே இருக்கிறாங்க. ஸோ அது ஒரு இடத்துல வச்சு அப்படியே நோத்தினே போனால் சல்லுன்னு போட்டு முடிஞ்சிருது. பட் இதில் போடும்போது நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போடுற மாதிரி இருக்குது. ஏன்னா அதில் வந்து பிளேடு வந்து ரொம்ப நல்லா பெருசாக இருக்கும், ஈஸியாக ஆகிடும். இது பாருங்கள், ஒரு நாள் போட்டு இவ்வளோ தான் போட முடிஞ்சதுங்க என்னால். இன்னொரு நாள் வந்து இன்னும் பாதி இருக்குது குதிரைக்கு.
இவன் வந்து நான் எங்கே போனாலும் என் பின்னாடியே வருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அனிமல் அப்படியே மாறிட்டா டோட்டலாக. முன்ன எப்படி இருந்தால் உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக வந்து சேட்டை ரொம்ப அமக்கலம் பண்ணின்னு இருந்தா. போக போக மாறிட்டா. பாதி உடம்பு தான் போட்டிருக்கேன், இன்னும் பாதி போடலை. பாருங்கள், காலெல்லாம் போட்டு எல்லாம் இது பண்ணிட்டேன். இன்னும் அந்த சைடெல்லாம் இருக்குது, நல்லா வாஷ் பண்ணி அதுவும் இன்னொரு சைடு போட்டு விடணும். ஸோ வந்து இதுக்காகவே வந்து இருக்கு நம்மளுக்கு டைம் வந்து ஃபுல்லாக வந்து இதாகிடுங்க. அதோட அது மிஷின் போடுறவங்களாம் அவங்கள கூப்பிட்டு போட்டுக்கினா பெஸ்ட்டாக இருக்கும். ப்ளஸ் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கு கோல்டு இருந்துச்சுன்னா மூக்கில் வந்து பைப் விட்டுக்குதோ, அதுக்கு சளிக்காக கூட அவங்க ஊதி விடுறாங்க அந்த மூக்கு பொடி. அது போட்டோன்னா சளி எல்லாமே வந்துடும். மறுநாள் தான் வந்து இதெல்லாம் போட்டு முடிச்சாங்க. போட்டுட்ட பிறகு ஜோயாவுடைய கலரே சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். எல்லாமே போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன் ஃபைனலாக. ஸோ இப்போ பார்க்குறதுக்கு குதிரையும் நல்லா இருக்குது. இப்போ நல்லா சாப்பிட்டு வந்து நல்லா வந்து ஹெல்த்தியாக இருக்கும் நான் அப்படின்னு நான் இது பண்ணி தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து ரைடிங் எல்லாம் வந்து நான் போயின்னு தாங்க இருந்தேன். நானும் நிறைய வீடியோலாம் போட்டிருந்தேன். ஜோயா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கூட நான் வந்து ரைடு போயிட்டு வந்து தான் இருந்தேன். கடைசி வரைக்கும் நான் வந்து ஜோயாவில் வந்து ரைடு போயின்னு தான் இருந்தேன். ஒன் டே பிஃபோர் டெலிவரிக்கு ஒன் டே பிஃபோர் வந்து நான் என்ன பண்ணேன்னா, ஜோயாவுக்கு வந்து ரைடிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு நம்ம ஏரியாக்குள்ளெல்லாம் சுற்றிட்டு வந்தேங்க. அப்புறம் மார்னிங் ஒரு நாள் நான் பார்க்கும்போது வயரில் பாருங்கள், நீங்களே பார்க்கலாம், லைட்டாக வந்து அசைவெல்லாம் இருந்ததுங்க உள்ளது. அது ஜோயாக்கு ஃப்ரீயாக விட்டு வச்சுருப்பேன் நம்ம ஷெட்டில். அவள் தான் தனியாக இருந்தா, வேறு எந்த எல்லா குதிரையும் எதுவும் கொடுத்துட்டு அதனால. ஸோ வயலில் அசைவே இருந்துச்சு, அதை வீடியோ எடுத்திருந்தேன். அப்புறம் வந்து மடி இந்த மாதிரி வந்து கீழே இருக்கிற நெரும்பு வந்து இறங்கும். இந்த மாதிரி வந்து ஃபைனல் ஸ்டேஜில் நம்மளுக்கு தெரியும், பால் மடி வந்து இறங்கலை, பட் அதுக்கு போகிற நெரும்பு வந்து இந்த மாதிரி இறங்கி இருக்கும். இன்னும் நல்லா வீங்கி கூட வந்துச்சு இன்னொரு நாள். ஸோ வந்து டெலிவரி டைம் நியர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுதான். குதிரை பாருங்கள், நல்லா வந்து ஷைன் அண்ட் க்ளோ ஆகிட்டு இருக்கு பாருங்கள். நாங்கள் எப்போவுமே வந்து கரார் போட்டு ப்ரெஷ் எல்லாம் போட்டு குதிரைக்கு வச்சா தான் வந்து நல்லா ஷைனாக க்ளோவாக இருக்கும். உடம்புல வந்து எந்த ஒரு ஸ்கின் டிசீஸும் வராதுங்க. அப்புறம் மடி பாருங்கள், இந்த மாதிரி இறங்கி இருந்துச்சு. இது கூட நான் பார்த்துருந்தேன், சரி நியர் வந்துச்சு அப்படின்னு தான் நான் நினச்சேன். அப்புறம் நான் அன்றைக்கி சொ சொன்னேன் இல்லைங்களா பிஃபோரே நான் ரைடு போகணும் அப்படின்னு நினச்சேன்னு, அது போயிட்டு வந்து விட்டுட்டேன். நெக்ஸ்ட் டே மார்னிங்கும் ரைடு போகலான்னு வரும்போது பார்த்தா குட்டி போட்டு நின்னுன்னு இருக்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. குட்டி வந்து நம்ம சக்கப் மாதிரியே இருக்குது, சேம் டு சேம் சக்கப் தாங்க. குட்டி ரொம்ப நல்லா அருமையான ஒரு குட்டி. வந்த உடனே ஜோயா கூட எதுவும் பண்ணலை. சில குதிரை வந்து சேர்க்காது, நம்மளை இது பண்ணோம். ஸோ வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு பெரியவங்கக்கிட்ட நான் கேட்டிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை குட்டி போடும்போது நீங்கள் கூட இருங்க, அப்போ தான் வந்து அது வந்து உங்களை அக்செப்ட் பண்ணிக்கும் குதிரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நானும் ஏன்னா ஜோயா ஃபுல்லாக அக்ரெசிவ், சேர்க்காது எதனா ஒரு பண்ணோம். பட் குட்டி போட்டுச்சுன்னா அது வந்து தாய் பாசம் இருக்கிறனால எனக்கே சேர்க்குமா சேர்க்காதான்னு டவுட் இருந்தது. பட் மார்னிங் போன பிறகு எனக்கு ஒன்றுமே பண்ணல. பார்த்தா சும்மா காதை மட்டும் முறிச்சா. நான் அப்படியே பேசிட்டு அப்படியே பக்கத்தில் போயிட்டு குட்டிக்கு டச் பண்ணி இது பண்ணிவிட்டு அதுக்கிட்ட பேசிட்டு வந்தேன். ஒன்றும் பண்ணல. ரொம்ப வந்து இதுவாக இருந்துச்சு. குட்டி பாருங்கள், சேம் டு சேம் சக்கப்புங்க. நாலு கால் பஞ்ச் கல்யாண்லேயே வந்திருக்கு.
ஒரு கண் வெள்ளிக்கண் அதே மாதிரி வந்து சக்கப்புக்கு வந்து இருக்கிற மாதிரியே வந்து ஒரு கண்ணு வெள்ளிக்கண் வந்து இருக்குங்க. குட்டி வந்து பெண் குட்டி போட்டிருக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கும் வந்து என்ன வந்திருக்குன்னா நெத்தியில் வந்து கொடை மேல் கொடை வந்திருக்குங்க குட்டிக்கு. பட் வந்து சக்கப்புக்கு சுழியெல்லாம் சுத்தம். பட் ஜோயாக்கு தான் வந்து சுழி தப்பு இருந்தது. பட் குட்டிக்கும் வந்து இந்த கொடை மேல் கொடை வந்து ஒரு கண் வந்து வெள்ளிக்கண் வந்திருக்கு. குட்டி போய் பாருங்கள், குட்டி மறுநாள் செகண்ட் டே தாய் வந்து பில்லு சாப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் டேவே வந்து ஃபீடு எடுத்துன்னு இருக்குது குட்டி. ஸோ இது வந்து எனக்கு வந்து இதுவாக இருந்துச்சு, என்னடா இந்த மாதிரியெல்லாம் வந்து செகண்ட் டே எடுக்குமா அப்படின்னு பார்த்தா பல்லே இல்லை வாயில் குட்டிக்கு எல்லாம் பொக்க வாய் வச்சுனே வந்து பில்லு இல்லை தாய் சாப்பிடுதுன்னு சொல்லி இது பண்ணியிருந்துச்சு. அப்புறம் என்கிட்ட நல்லா எஃபெக்ஷன், என் கூட வந்து பழகிறது போகிறது. ஏன்னா டெய்லி நான் போவேன், மார்னிங்கில் கொஞ்ச நேரம் ஈவினிங்கில் கொஞ்ச நேரம் அதுக்கு மேய்ச்சலில் இருந்துட்டு இந்த மாதிரி வரீங்களா அதனால். பட் தாய் கூடவே இருக்கிறனால தாய் என்னென்ன பண்ணுதோ அது எல்லாமே பார்த்து பார்த்து அதுவும் வந்து கற்றுக்குதுங்க. அங்கே தாய்க்கு தண்ணி குடிக்கிறது சாப்பிட்றது அதை பார்த்து அதுவும் வந்து சாப்பிடுது. மேய்ச்சலில் இருந்துட்டு நான் வந்து அதுக்கப்புறமா கூட குதிரை ஒன் வீக் அப்புறமா தான் இந்த ரைடிங் நான் போயிருந்தேன். இப்போ ரைடிங்கில் போகிறேன். குட்டி பாருங்கள் பின்னாடி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடி வருது பாருங்கள். தாய் எங்கே போனாலும் பின்னாடியே நானும் வந்து பேக்கை பின்னாடி பின்னாடி பார்த்துன்னு பார்த்துன்னு தான் ஓட்டின்னு வந்தேன். எல்லோரும் வந்து ஆச்சரியமாக பார்த்துருந்தாங்க, ஏய் குட்டி போட்டுச்சு சோயா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து ஹாப்பிங்க. அந்த அந்த ஏரியாவில் எல்லோரும் வந்து ஹாப்பி சோயா குட்டி போட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் சபா அப்படின்னு வச்சுருக்கேன். சபா அப்படின்னு பேர் வச்சுருக்கனால எல்லாருக்கும் வந்து அது போனாலே ஜோயான்னு கூப்பிடுவாங்க, சபான்னு கூப்பிடுவாங்க. எல்லாருக்கும் வந்து ஒரு இது ஆயிடுச்சு. இந்த இடத்துல வந்து நியர் வீட்டுக்கு இருக்கனால கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக வந்தேன். குட்டி பார்த்தா அதுவும் நல்லா ஸ்பீடாக வந்துச்சு. அப்புறம் நான் அதுக்கு நிற்க வச்சு இது பண்ணி வந்தேன். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அது ஸ்பீடு அவ்வளோவா இல்லை சோயா, அது கொஞ்சம் குறைஞ்சிருந்துச்சு. ஏன்னா வயிற்றுல குட்டி இருக்கிறனால. போட்டுட்டு பிறகு நான் ஓட்டினா அதுக்கும் இதுக்கும் ஃபுல்லாக சேஞ்சஸ் இருக்குது. ரொம்ப நல்லா ஸ்பீடாக போகிறா. சரி அப்படின்னு சொல்லிட்டு அது உள்ளவே ஓட்டின்னு இருந்தேன். ரோட்டில் எங்கேயும் எடுத்துன்னு போகிறேன். சும்மா நான் வந்து கிரவுண்டுக்குள்ளேயே ஓட்டிட்டு அங்கே மேய்ச்சலில் கட்டுற இடத்துலையே வந்து ஓட்டின்னு இருந்தேன். இங்கே இருக்கிற பசங்க இவங்க வந்து இவங்களும் வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து சபா கிட்ட விளையாடினே இருப்பாங்க. அதுவும் அவங்கக்கிட்ட விளையாடினே இருக்கும். அதை பாருங்கள் எப்படி நடந்து வர அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதே வந்து ஸ்டெப் இருக்கட்டும் எல்லாமே வந்து ஃபாதர் மாதிரியே வந்துருக்குங்க வாக் பண்ணுற இதில். இதில் பாருங்கள் சபா எப்படி எவ்வளோ ஸ்பீடாக போகிறான்னு சொல்லி பாருங்களேன். சொல்லப்போனால் வந்து சபா வந்து ஜோயாவோடய ரொம்ப நல்லா ஃபாஸ்ட்டாக வருவாள், நல்லா ஆக்டிவு, நல்லா வந்து சுறுசுறுப்புங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ஃபீடு வந்து சோயா கொடுத்ததுனால ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா பிரமாதமாக வந்திருக்கு. சக்கப்பும் நல்லா ஸ்பீடு இல்லைங்களா, ஸோ அதோட குட்டினால ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நைட்டில் வந்து ஃப்ரீயாக விட்டுட்டு போயிடுச்சுன்னா அந்த இடத்துல போய்ட்டு நல்லா தூங்கி எழுந்து வரும். இது வந்து அப்புறமா குதிரைங்கள்லாம் நான் வாங்கியிருந்தேங்க. அடுத்த அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து இதை பற்றி எல்லாமே வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.